தத்ததன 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 தனதான. பக்கரவை சித்ரமணி பொற்கலனை இட்ட நடை பக்ஷியெனும் முக்ரதுர கமுநீப பக்குவ மலர்த்தொடையும் அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள்கை வடிவேலும் பக்குவ மலர்த்தொடையும் அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள்கை வடிவேலும் திக்கதும திக்கவரும் குக்குடமும் ரட்சை தரும் சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும் திக்கதும திக்கவரும் குக்குடமும் ரட்சை தரும் சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும் செய்ப்பதியும் வைத்துயர் திருப்புகழ் விருப்பமொடு செப்பென எனக்கருள்கை மறவேனே. செய்ப்பதியும் வைத்துயர் திருப்புகழ் விருப்பமொடு செப்பென எனக்கருள்கை மறவேனே. இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடனே எற்பொறியவற்றுவரை இளநீர் வண்டெச்சில் பயரப்ப வகை பச்சரிசி பிட்டு வெளரி பழம் இடிப்பில் வகை தனி மூலம் வண்டெச்சில் பயரப்ப வகை பச்சரிசி பிட்டு வெளரி பழம் இடிப்பல் வகை தனி மூலம் மிக்க அடி சிற்கடலை பக்ஷணம் எனக் கொளறு விக்கின சமர்த்தன் எனும் அருளாழி வெற்பகுடி லச்சடில விற்பரமரப்பாருள் வித்தகமறுப்புடைய பெருமாளே. வெற்பகுடி லச்சடில விற்பரமரப்பாருள் வித்தகமறுப்புடைய பெருமாளே. வித்தகமறுப்புடைய பெருமாளே.